அனைவருக்கும் ஆப்த நமஸ்காரம். Guru Sakthi maiyam சார்பாக எனது அன்பு வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். பணம் நம்மிடம் வந்து கொண்டிருக்க நாம் என்ன செய்ய வேண்டும்? முதலில் பணத்தை கையாளும் முறை சரியில்லாமல் பணம் நம்மளோடு விலகுது. என்ன சார் இப்படி சொல்கிறீங்கன்னா உண்மை. முதலில் பணத்தை பல் விளக்காமல் முகம் கழுவாமல் பணத்தை யாரும் எடுத்து கொடுக்கக்கூடாது. 2, பலர் முன்னிலையில் 4 பேர் பார்க்க பணத்தை எண்ணக்கூடாது. நகை வைக்கும் இடத்தையோ பணம் வைக்கும் இடத்தையோ யாரும் காட்டக்கூடாது. கணவன் மனைவி உடல் தேகம் செய்து குளிக்காமல் பணத்தை எடுத்து கொடுக்கக்கூடாது. பெண்கள் இந்த 3 நாள் குளிக்காமல் பணத்தை எடுத்து கொடுக்கக்கூடாது. என்ன கையோட பணத்தை எடுத்து கொடுக்கக்கூடாது. பணத்தை சட்டையில் வச்சு தொங்க விடக்கூடாது. பணத்தை பிட்பாயில் வைக்கக்கூடாது. ஆச்சுங்களா? கையில் எழுதுனா பணத்தோடு வச்சு தூங்குறாங்க பார்த்தீங்களா, அப்படி செய்யக்கூடாது. ஒரு செல் நம்பர் சொல்கிறாங்க, உடனே கையில் எழுதுவீங்க. அப்படி எழுதுனீங்கன்னா உங்களுக்கு கடன் அதிகமாகி கொண்டிருக்கும். கால் ஆட்டி கொண்டு இருந்தால் கடன் அதிகமாகி கொண்டிருக்கும். அதுதான் பணத்தை கையாளும் முறை. இப்போ உங்களுக்கு என்ன பணம் வருதோ அந்த பணத்தை நீங்கள் சாப நிவர்த்தி பண்ணணும். டெய்லி எவ்வளோ பணம் வந்தாலும் நீங்கள் ஜிபே போடுறது வேறு, ஆனால் வீட்டுக்கு கொண்ட பணங்கிறது வேறு. அந்த பணத்தை நீங்கள் என்ன பண்ணணும், சாப நிவர்த்தி பண்ணி நம்ம வீட்டில் உரத்தை கொண்டு போய் வச்சிடணும். அடுத்த நாள் காலையில் இன்னொரு பக்கம் எடுத்து வச்சுருந்து அங்கேருந்து எடுத்துகிட்டு போகணும். அப்படி போனால் உங்களுக்கு பணம் விரயம் இல்லாமல் இருக்கும். இப்போது ஒரு காய்ச்சல் வந்துருச்சு, ஒருத்தர் 3000 4000 குளுக்கோஸ் போடுறாங்க, சரி 4 நாள் டாக்டர் போயிட்டுருக்காங்க. உலக நேச்சர். இப்போ ஒரு 4000 செலவு, 4 நாள் 5000 செலவாகுதுன்னு வச்சுங்களேன். ஆனால் நான் பணம் வந்தவுடன் அந்த பணத்தை சாப நிவர்த்தி பண்ணி நான் சொல்கிற பக்கம் வைக்க பக்கம் வச்சுட்டு இன்னொரு பக்கம் எடுத்துகிட்டு போனீங்கன்னா ஊசி பாட்டிலே சரியாயிடும். இது பணத்தை விரயம் இல்லாமல் உங்களுக்கு பணத்தை கொடுத்து கொண்டிருக்கும். அதுக்கப்புறம் எந்த நாளில் எந்த நேரத்தில் கடன் வாங்கினா கடனை கட்டலாம், எந்த நாளில் எந்த நேரத்தில் வட்டியை கட்டினா சீக்கிரம் அசைது கட்டலாம். இந்த பணத்தை கொடுக்கக்கூடிய லட்சுமி யாருன்னா ஞான லட்சுமி. ஈன லட்சுமி ஞான லட்சுமின்னு இருக்குது. பணம் கொடுத்துக்கிட்டு இருக்கும், ஈன லட்சுமி பிடுங்கிடும். ஆனால் ஞான லட்சுமி அப்படி இல்லை, பணத்தை கொடுத்து கொண்டு இருக்கும். அந்த ஞான லட்சுமிக்கு வழிபாடு பூஜை செய்வதற்கு நம்ம என்ன பண்ணணும், என்ன மந்திரத்தை சொல்லணும் ஆச்சுங்களா? அப்படிங்கிறதுக்கு நம்முடைய இறைசக்தி மையத்தில் தெய்வ வழிபாடில் ஞானலட்சுமி வழிபாடு, ஸ்ரீ ஞானலட்சுமி வழிபாடு கற்றுத் தருகிறோம். இது குரு சிஷ்ய தத்துவத்தில் வருகிறது. என் குருவோட குரு ஆதி பிரணவ யோக ஞான சித்தர் 3000 உடலில் வேகி இருக்கிறார். அவர் என் மகா ஞான குரு கற்றுக் கொடுத்து அவரிடம் குருகுல கல்வி கற்று 2005 முதல் இந்த பயிற்சியை Guru Sakthi maiyam, Guru Sakthi maiyam என்று நிறுவி நடத்தி கொண்டு வருகிறேன். மேலும் எந்த விஷயம் வந்தாலும் என்னுடைய செல் நம்பர் தொடர்பு கொள்ளலாம். சகல சௌபாக்கியம் பெறுக. பொருள் இல்லாருக்கு இவ்வளவு இடமில்லை, அருள் இல்லாருக்கு எவ்வளவு இடமில்லை. பண கஷ்டமே மன கஷ்டம். பணம் இருந்தால் உலகில் சுகமாக வாழலாம். அந்த பண கஷ்டத்தை தீர்த்து பணம் தடையெல்லாம் வந்து கொடுக்கக்கூடிய ஸ்ரீ ஞானலட்சுமி வழிபாடு நம்முடைய இறைசித்தி மையத்தில் கற்றுத்தரப்படுகிறது. பொதுவாக மகாலட்சுமி வழிபாடு செய்வாங்க. இந்த ஞானலட்சுமி வழிபாடில் சூட்சும மந்திரம் இருக்க உள்ளே சொல்லி கொண்டிருக்கலாம், புறபூஜை செய்யலாம். ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் சனிக்கிழமை வரக்கூடிய அமாவாசை என்றும் பௌர்ணமி என்றும் ஸ்ரீ ஞானலட்சுமி வழிபாடு பூஜை நீங்கள் அவசியம் செய்தல் வேண்டும். நீங்கள் கோடீஸ்வரராக செல்வந்தராவதற்கு இந்த ஞானலட்சுமி வழிபாடு உங்களுக்கு உறுதுணையாக இருக்கும். இது இல்லாமல் எந்த தலையில் பூஜை பண்ணணும், அந்த ஞானலட்சுமி என்ன நைவேத்தியம் பண்ணணும், அதனுடைய பீஜ மந்திரம் என்ன அப்படிங்கிறத நம்முடைய ஞானலட்சுமி வழிபாடு கற்றுத்தரப்படுகிறது, உபதேசம் செய்யப்படுகிறது. சகல சௌபாக்கியம் பெறுக.